ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு. திமிர மாமன என துவங்கும் திருப்போரூர் திருப்புகழ், கல்யாணி ராகம், சதுஸ்ர ரூபக தாளம்.
திமிர மாமன மாமட மடமையே நிடராணவ திமிரமே அரிசூரிய திரிலோக திமிர மாமன மாமட மடமையே நிடராணவ திமிரமே அரிசூரிய திரிலோக தினகர சிவகாரணம் பனகபூஷண ஆரண சிவசுத அதிநாரணன் மருகோனே. தினகர சிவகாரணம் பனகபூஷண ஆரண சிவசுத அதிநாரணன் மருகோனே. குமரி சாமளை மாதுமை அமளியாமலை பூரணி குணகலாநிதி நாரணி தருகோவே. குமரி சாமளை மாதுமை அமளியாமலை பூரணி குணகலாநிதி நாரணி தருகோவே. குருகுக குமரேஸ்வர சரவண சகலேஸ்வர புரவ மாமகனாசைக்குள் மணியே. குருகுக குமரேஸ்வர சரவண சகலேஸ்வர புரவ மாமகனாசைக்குள் மணியே. சம்பமர பார பிரபாருண பட்டல தாரகமாசுக பசுர பாட்டன பாளித பகலேஷ. சம்பமர பார பிரபாருண பட்டல தாரகமாசுக பசுர பாட்டன பாளித பகலேஷ. பசித பாரண பாரண துவஜகேடகம அயில் பரவ பாணித பாவன பரயோக. பசித பாரண பாரண துவஜகேடகமாயில் பரவு பாலித பாவன பரயோக தம பரமத சாதல சமயம் ஆரிர தேவத தமய நாயக மாமயில் முதுவீர தம பரமத சாதல சமயம் ஆரிர தேவத சமய நாயக மாமயில் முதுவீர சகல லோகமுமாசரி சகல வேதமுமே தொழ சமரமாபுரி மேவிய பெருமாளே. சகல லோகமுமாசரி சகல வேதமுமே தொழ சமரமாபுரி மேவிய பெருமாளே. சமரமாபுரி மேவிய பெருமாளே.
பாடல் எண் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு. திமிர மாமன என துவங்கும் திருப்போரூர் திருப்புகழ். திமிர மாமன மா மட மடமையேன் இடர் ஆணவ திமிரமே அரி சூரிய. இருள் கொண்டதாம் மனத்தையும் மிக்க அறியாமையையும் கொண்டவனான என்னுடைய வருத்தம் ஆணவம் என்னும் இருட்டை அரி விளக்குகின்ற சூரியனே. திரிலோக தினகரா சிவ காரண பனகபூஷணா ஆரண சிவசுதா அரிநாரணன் மருகோனே. மூவுலகங்களுக்கும் ஒளிதரும் சூரியனே, சிவனே, மூல புருஷனே, பன்னகபூஷண நாகாபரண வேத முதல்வரான சிவகுமாரனே, ஹரிநாராயணரது மருகோனே. குமரி சாமளை மாதுமை அமலி யாமளை பூரணி குணகலாநிதி நாரணி தருகோவே. குமரி சியாமள நிறம் கருமை கலந்த பச்சை நிறம் பொருந்தியவள், மாது உமை மலமற்றவள், சியாமள நிறத்தை பச்சை நிறத்தை உடையவள், பூரணி நிறைந்தவள், குணச்செல்வி கலைச்செல்வி நாரணி பெற்ற தலைவனே. குருகுகா குமரேசுர சரவணா சகலேசுர குரவர் மாமகள் ஆசைக்குள் மணியே. குருமூர்த்தியே, குகனே, குமரேசனே, சரவணனே, சகலேசுர உருவத்திருமேனி கொண்ட ஈசனே, குரவர்தம் சிறந்த மகள் வள்ளி மீது ஆசை கொண்ட மணியே, அல்லது வள்ளி உன்மீது ஆசை கொண்ட மணியே. சம்பமர பார பிரபாருண படல தாரக மாசுக பசுரபாடன பாளித பகலேசா.
பிரமரம் என்றால் வண்டு, அந்த பிரமரத்தை பமரம் என்கிறார் அருணகிரியார். பமரம் வண்டுகள் மொய்க்கின்ற பாரமான, பிரபா ஒளி வீசுகின்ற, அருண சிவந்த, படல கூட்டமான வெட்சி மாலைகளை அணிந்தவனே, தாரக பிரணவப் பொருளானவனே, மா சுக பெரிய சுகப்பொருளே, பசுர பாடன வாழ்க அந்தணர் என்னும் திருப்பாசுரம் பாடி உலகுக்கு நீதி உபதேசித்தவனே, பாலித்த செம்பட்டு அணிந்தவனே, பகலேச பலகேச பலகம் என்றால் மலை, மலைக்கு அதிபனே, குறிஞ்சி வேந்தே, பசித வாரண வாரண துவச ஏடக மா அயில் பரவு பாலித்த பாவல பரயோக. பசித வாரண திருநீற்றில் திருப்தி உள்ளவனே, வாரண துவச கோழி கொடியோனே, ஏடக மா அயில் இலைத்தன்மையை கொண்ட அல்லது மேன்மை கொண்ட சிறந்த வேலாயுதத்தை ஏந்திய கையனே அல்லது கற்கண்டு போன்றவனே, பாடலில் வல்லவனே, மேலான யோகமூர்த்தியே, சம பராமத சாதல சமயமாறிரு தேவத சமய நாயக மாமயில் முதுவீரா. வாதப்போர் செய்யும் பரமத புறமதங்களான சமணம் புத்தம் எவைதம் சாதல நசிவுக்கு இறப்புக்கு காரணமாயிருந்தவனே, சமயம் ஆறிரு தேவத ஆறு சமயங்களுக்கும் உரிய பெரிய தேவனே அல்லது அகச்சமயமாறு புறச்சமயமாறு என்று பன்னிரு சமயங்களிலும் உள்ள தெய்வமே, சமயங்களுக்கெல்லாம் தலைவனே அல்லது நல்ல சமயத்திலே உதவும் நாயகனே, அழகிய மயில் மேல் வரும் பேரறிவு வாய்ந்த வீரனே, சகல லோகமும் மாசரு சகல வேதமுமே தொழு சமர மாபுரி மேவிய பெருமாளே. எல்லா லோகங்களும் குற்றமற்ற எல்லா வேதங்களும் மறைகளும் தொழுகின்ற பெருமாளே, திருப்போரூர் என்னும் பெரிய நகரிலே வீற்றிருக்கின்ற பெருமாளே. இந்த திருப்புகழ் ஒரு வேண்டுதலும் இல்லாத ஒரு பாடல்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.